வணக்கம். இன்று 2017ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 1ஆம் தேதி அல்வாய் மனோகராவில் அமைந்துள்ள கைலாயபிள்ளை தர்மகுலசிங்கம் அவர்களது இல்லத்தில் அவரை சந்திக்க உள்ளோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அது எங்களுக்கு பிறகு அந்த நாடகத்தால் எங்களுக்கு சமூகத்தில் உள்ள மரியாதையும் கௌரவமும் பாராட்டும் அதெல்லாம் கிடைக்க இல்லை. இது பெரிய சந்தோஷம் வந்து அது என்ன மேலும் எங்களை ஊக்குவிச்சது. கிட்டத்தட்ட எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு தவறான வேறு வழிகளுக்கு போகப்படாமல் எங்களை தடுத்தது இந்த நாடகம் மட்டும் தான் சொல்லுவோம். இப்போ உள்ள இளைஞர்கள் எங்களோட இணைவில்லாததால் அவன் அந்த கலையை பற்றி அவர்களுக்கு தெரியாததும் ஒன்று, அது ஆர்வம் இல்லை அவைக்கு அந்த ஆர்வம் இல்லை, ஆசையும் இல்லை. இது அது இந்த அருமை பெருமை தெரியாதுல ஒரு திரும்ப இளைஞர்கள் எங்களோட சேர்ந்து இயங்குறாங்கல்ல, அது ஒரு பின்னடைவு தான். அதால் ஒரு கவலை, இந்த மனதார கவலைப்படுறது. இந்த இளைஞர்கள் வர்றார்கள் இல்லையா, சும்மா தெரிகிறார்கள், பிரியோசனமான பொழுது. மற்றது நாடகத்தால் நாங்கள் சமூகத்துக்கான விஷயத்தை சொல்லலாம். தமிழரசி மாவட்டத்தில் திறந்த வழி அரங்கிலாம் நாடகம் இப்போ அது உடப்பட்டு போச்சு. திறந்த வழியெல்லாம் அங்கே மத்திய கல்லூரி வரையும் சனம் இருந்தது. இரண்டு அந்த அவ்வளவு இந்த நாடகம் நாங்கள் வன்னி பக்கமே நாடகம் கொண்டு போனால் விடியும் வரையும் இருந்து பார்ப்பார். இந்த அநேகமாக அந்த நாடகத்தை ரசிக்கிற தன்மை அது அங்கே வன்னி பக்கத்தில் உள்ளவர்கள் கூடுதலாக நாடகத்தை இருந்து முழு நேரம் ரசிக்கிற தன்மை அது என்ன அவையெல்லாம் மாட்டு வண்டியில் கட்டி கொண்டு லாம்பும் கட்டி கொண்டு இப்போ நாடகத்துக்கு வந்தால் இரவு 7 மணிக்கு வந்துச்சுன்னா முடிஞ்ச அப்புறம் தான் முளைக்கிட்டு போகணும். அப்படி இருந்து பார்ப்பார்கள். இப்போ நாடகம் இல்லையே, இப்போ நாடகம் பார்க்குறது ரசிகர்கள் இல்லை. வந்து நல்ல வரவேற்பு. ஏன்னா பிறகு நாடகங்கள் இல்லை. பிறகு இனி அந்த போராட்ட காலத்தில் அவன் கட்டுப்பாட்டுக்கு அவன் சொல்கிறத தான் செய்வோம். அப்போ அதுங்களுக்கு ஒத்து வர இல்லை. அவன் நாடகங்கள் நடிச்சாங்க, அப்படி இருந்தும் அது விருப்பம் இல்லாத மாதிரி. அது அவ்வளவு அதோட அந்த நாடகத்தை விட்டுட்டோம். பின் போராட்ட காலத்தில் நாடகம் இல்லை, நாடகம் நடவடிக்கை அது நாடகம் செய்யலை, அது நாடகம் இல்லை, செய்யலாம் ஒரு தரம் தான் செய்யலாம் போச்சு. பிறகு இப்போ செய்யணும். இப்போ மூத்தநாயக கோயிலுக்கு போயிடலாம், விடமாட்டோம். இன்னும் வந்து மாலசந்தி பிள்ளையார், மற்ற இந்த உல்லியநல்லி அம்மன் கோயில்,
மால் சந்தை கோயில், நெல்லியடி முருகையன் கோயிலுக்கு
நெல்லியடி முருகன் கோயில், அதுக்கெல்லாம் நாங்கள் போவோம், விட மாட்டோம். அப்போ நான் அதால் அந்த அப்படியான கோயில்களுக்கு நான் போகிறேன் இல்லை.
போகிறது.